Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 அறிகுறிகள் உங்கள் காதலனிடம் இருந்தால் அவர் உங்களை கல்யாணம் பண்ணிக்காமல் கழட்டி விட்டு போயிடுவாராம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இன்றைய நாளில் காதலிக்காத நபர்களே இல்லை எனலாம். ஆனால் அவர்கள் அனைவருமே அந்த உறவிற்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். மேலும் காதலிக்கும் பலர் திருமணம் செய்து கொள்வதில்லை. சூழ்நிலை மற்றும் பல பிரச்சனைகள் காரணமாக பல காதலர்களின் வாழ்க்கை திருமணத்தில் கைகூடாமல் இருக்கலாம். ஆனால் சிலர் வேண்டுமென்றே திருமணத்தை தவிர்த்து வெறும் காதல் உறவில் மட்டும் இருக்க விரும்புகிறார்கள். இது பெண்களுக்கான அறிவிப்பு. உங்கள் காதலன் உண்மையாக உங்களை காதலிக்கிறாரா, உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாரா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு உறவில் ஒருவரின் உண்மையான நோக்கங்களை தீர்மானிப்பது என்பது சவாலானதாக இருக்கலாம். ஆனால் உங்கள் காதலன் உங்களை திருமணம் செய்து கொள்ள திட்டமிடவில்லை என்பதை குறிக்கும் சில அறிகுறிகள் உள்ளன. இந்த அறிகுறிகளை உங்கள் காதலனிடம் நீங்கள் கவனித்து இருந்தால் உங்கள் உறவை மதிப்பீடு செய்வது முக்கியம். அவை என்னென்ன அறிகுறிகள்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோங்க. பல வருடங்கள் மற்றும் மாதங்கள் கடந்துமே அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் எவரையுமே நீங்கள் சந்திக்கவில்லை என்றால் அவர் எதிர்காலத்தில் உங்களுடன் இருக்க விரும்பவில்லை என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம். உங்களை உண்மையாக நேசிக்கும் மற்றும் திருமணம் செய்து கொள்ள நினைக்கும் ஆண் கண்டிப்பாக அவரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்துவார். அதன் மூலம் அவர் காதலில் உங்களுக்கு உண்மையாக இருப்பார். உங்கள் காதலனின் சிறந்த நண்பரை பல மாதங்கள் கடந்தும் நீங்கள் சந்திக்கவில்லை என்றால் அது உங்கள் உறவின் ஆழத்தை பற்றிய கேள்விகளை எழுப்பலாம். எந்த ஒரு நபருமே தாங்கள் காதலிக்கும் விஷயத்தை முதலில் நண்பர்களிடம்தான் சொல்லுவார்கள். நெருங்கிய நண்பர்கள் தங்கள் நண்பனின் காதலை பற்றி நன்கு அறிந்திருப்பார்கள். எனவே அவர் உங்களுக்கும் அவருக்கும் உள்ள காதலை ரகசியமாகவே வைத்திருந்தால் அது உறவில் அர்ப்பணிப்பு இல்லாததை குறிக்கலாம். அவர் உங்களுடன் நீண்ட காலம் இருக்க மாட்டார் என்பதற்கான முக்கியமான அறிகுறியாக இது இருக்கும். அடுத்ததாக, நீங்கள் பொதுவில் இருக்கும்போது அவர் உங்களை தனது நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துவதை தவிர்த்தால் அது உங்கள் உறவுக்கான மிகப்பெரிய சிவப்பு கொடியாக இருக்கலாம். பெருமை மிக்க கூட்டாளர்கள் பெரும்பாலும் உங்களை அவர்களின் சமூக வட்டத்தில் அறிமுகப்படுத்த விரும்புகிறார்கள். இது நடக்கவில்லை என்றால் அவர் உங்களுடன் ஒரு நீண்ட கால உறவை திட்டமிடவில்லை என்று அர்த்தம். அடுத்ததாக, நிதி மட்டுமே உங்கள் உறவின் வலிமையை தீர்மானிக்காது. இருப்பினும் அவர் உங்களுக்கு பரிசுகளை வழங்குவதையோ அல்லது பகிரப்பட்ட செலவினங்களில் பங்களிப்பதையோ தொடர்ந்து தவிர்த்து வந்தால் அது அவர் உங்களுடன் எதிர்காலத்தை கற்பனை செய்யவில்லை என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். அடுத்ததாக, உங்கள் நலனில் அக்கறை கொண்ட ஒரு பங்குதாரர் பொதுவாக உறவில் முதலீடுகள் செய்ய தயாராக இருப்பார்கள். கடைசியாக, இந்த உறவு முன்னேறாது அல்லது திருமணத்திற்கு வழிவகுக்காது என்பதற்கு இப்போது சொன்ன அறிகுறிகள் உத்தரவாதம் அளிக்காது என்பதையும் நினைவில் கொள்வது அவசியம். ஒரு ஆரோக்கியமான உறவிற்கு தொடர்பு முக்கியமானது. உங்கள் உறவின் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்றால் அது குறித்து உங்கள் துணையுடன் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் உரையாடுவது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.